ஸ்ரீ சங்கையா சோனையா அவருடைய அனுகிரகத்தினாலே முன்னின்று நடத்தி வரக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் நாடகத்தை கண்டு ரசிக்க வருகை தந்த சுற்று வட்டார என் உயிரினு மேலான நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் கண்ணியமிக்க காவல்துறை நண்பர்கள் அவர்களுக்கும் நல்லதொரு நாடக நிகழ்வினை உலகமெல்லாம் ஒளிபரப்பி எங்கள் நடிகர்கள் மத்தியில் நீங்காது இழக்கக்கூடிய அன்பு தம்பி தமிழன் கலாச்சாரம் குருவியந்திரை சேர்ந்த தம்பி பாண்டி அவர்கள்.
அண்ணன் சொல்லும் எந்த அண்ணன் சொல்லும்.
இருபத்தஞ்சு வருஷமா ஒரே அறையிலே குமாரலாட்ஜ் மதுரை சங்கத்திலே ஒன்றாக இருந்து ஒரு தட்டிலே சாப்பிட்டு ஒரு பாயில படுத்து வளர்ந்து இந்த அருங்குள மண்ணிலே இன்னைக்கு விஜயராமன் இல்லாத ஒரு நாடகம் என்றால் இந்த நாடகம் தான். என்னுடைய அன்பு அண்ணனுக்கு அண்ணனாக, அப்பாவுக்கு அப்பாவாக என்னை வளர்த்த மாபெரும் தெய்வம் இன்று உறங்கிக் கொண்டிருக்கிறது. மண்ணிலே அல்ல, விண்ணிலே. அப்பேற்பட்ட விண்ணுக்கும் மண்ணுக்கும் தொடர்பிருந்து இந்த நாடக கலை உலகத்திலே தனக்கென்று ஒரு பாணி, அவருடைய பாடலுக்கு மயங்காதவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. எங்களுடைய நடிகர் சங்கமே, நடிகர்களே அந்த பாட்டை பாடுங்க இந்த பாட்டை பாடுங்க ஒருத்தர் ஒருத்தர் கேட்கக்கூடிய அற்புதமான ஒரு பாடல். அப்படிப்பட்ட பாடகரை இந்த உலகம், கலை உலகம் இழந்து விட்டது. அந்த ஏற்பட்ட மாபெரும் ஒரு ராஜ நடிகரை அதற்கு முன்னால்தாக இந்த அருங்குளத்தை சொல்லணும் அப்படின்னா அதற்கு முன்னாலே எங்க மாமா ராக்கெட் ஜெயபாலன் அவருக்கென்று ரசிகர் மன்றம் வைத்த ஊர் முதல் முறையாக. அப்படி ரசிகர் மன்றம் வைக்கும் பொழுது அன்னை சொல்லக்கூடாதுக்காக அல்ல, சொல்லித்தே ஆகணும். அன்னை முருகன் இறந்துட்டார் இல்லையா, அவர் தான் ஊர் ஊரா வந்து எங்களுக்கு அந்த மாமா ஜெயபாலன் காலத்திலிருந்து அடுத்து விஜயராமண்ணே எங்களை போன்ற அழுகிறதுக்கெல்லாம் ஊக்கமும் ஆக்கமும் எந்த கூட்டமாக இருந்தாலும் இந்த பகுதி பகுதியில் எந்த ஊராக இருந்தாலும் சரி அருங்குளத்துல இருந்து யாரும் வந்திருக்காங்க முதல் முருகன் இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு நாடக ரசிகர் அவரும் இறந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. இப்பேற்பட்ட அண்ணன் தம்பியெல்லாம் இழந்திருக்கும் பொழுது மனது சற்று வருத்தமாக மனம் இதயம் கடக்கிறது என்ற அடிப்படை கருத்தோடு
அண்ணன் சொல்லும் எங்கள் அண்ணன் சொல்லும் விஜயராம் அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாடி இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் இந்த அருங்குளம் மக்கள் எங்கள் மனதில் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பானி இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, முத்துக்கு முத்தாக.
நன்றி நன்றி நன்றி. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்ற ஒற்றுமை உணர்வை பாராட்டக்கூடிய வகையிலே அன்பு நண்பர் அபிஷேகம் ஜெயராக்கு நிதிஷ்குமாருடைய சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுகிறார்கள். அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு நண்பர்கள் அபிஷேகம் ஜெயராக்கு அவர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஏன்னா உலகத்துல ஆக இந்த கானங்களை எல்லாம் வெளிப்படை பார்க்கும் பொழுது என்றோ ஒரு நாள் உலகத்துல எத்தனை விதமான ஆடி அடங்கு வாழ்க்கையடா, ஆறடி நிலைமை சொந்தமடா. சட்டப்படி பார்க்கப்படா தட்டுக்கட்ட மனிதனுக்கு எட்டடி சொந்தமடான. அன்னைக்கு எட்டு அடி தேவைப்பட்டுச்சு, இன்னைக்கு அப்படி இல்லை, ஆறடி. பிறகு நாலடி இரண்டு அடி கட்டவனிடம் கையடி வாயடி செல்லாதுன்னு உலகம் சுருங்கிக்கிட்டே போகுது. ஆனா உலகம் சுருங்கும் பொழுது பார்த்தீங்களா மனிதனுடைய ஆட்டம் மட்டும், மனிதனுடைய நீங்க அந்த அடிக்கு போகாதீங்க. கையடின்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியாம பேசுறீங்க. நாலடி இரண்டு அடி கட்டவிடம் கையடி வாயடினா, கையடினா கையடிப்பது கிடையாதியா. இது கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை என ஒத்துக்கொள்ளலாம். ஏன்னா உலகத்துல ஒன்னே முக்கால் அடி என்பது வள்ளுவன் எழுதிய திருக்குறள், எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒன்னே முக்கால் அடியை போடும் பொழுது இந்த கையினுடைய அளவு இருக்கு இல்லையா, இது காலடி ஆகி இரண்டு அடியாக பூர்த்தி ஆகுமா. அதே இரண்டு அடி என்பது திருக்குறள். அதாவது ஒன்னே முக்கால் அடி வள்ளுவன் எழுதிய குறள், நாம் அதை எழுதி முடிக்கும் போது இது கையினுடைய அளவு காலடி இருக்குமா, கையளவு அந்த அடி. இந்த கையடியை சேர்க்கும் பொழுது அங்கே இரண்டடி திருக்குறள். நாலடி என்பது நாலடியார் என்றது அவ்வை எழுதியது. ஆக மொத்தத்தில் இந்த இரண்டு நூல்களை நூல்களை படித்து எவன் ஒருவன் அறத்தின் வழியில் வாழ்கிறானோ அவனை உலகத்தில் யாராலும் வெல்ல முடியாது அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பாருங்களேன். படித்தவர்கள்லாம் படிச்சு கெட்டவனும் உண்டு, படிச்சு கிட்டவனும் உண்டு. படிச்சு கிட்டவன் பட்டம் பதவி ஆழ்வான், படிச்சு கெட்டவன் பகுமானமா பதர் மாதிரி இழைச்சுக்கிட்டே இருப்பேன். அதைத்தான் சொன்னா நல்ல விளைஞ்ச நெல்லு தரையை பார்த்துதான் நிற்கும், தரையை பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தன் குறையை மறந்து மேலே பார்க்குது பதறு. படிக்கிறான் அவன், படிச்சேன் படிச்சேன், நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு சொல்றேன் இளங்கலை முதுகலைன்னு பட்டங்களை வாங்கியிருக்கான், இருக்கட்டும்.
ஆத்தா ஆத்தா கொஞ்சம் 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 பச்சை பச்சை மயில கையெழுத்து போடுறவன் இன்னைக்கு பெரிய ஆள்றான்றான். படித்து பட்டம் வாங்கி பச்சை மயில கையெழுத்து போடுறவனு உண்டு. இன்னைக்கு படிக்காதவன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, படிக்காதவன் பணக்கார வசதியா இருந்தாச்சு வச்சுக்க, திடீர்னு ஊராட்சி மன்ற தலைவரை ஜெயிச்சேன்னு வச்சுக்க, கையெழுத்தே போடுறது அவனுக்கும் பச்சை மயில தான் கையெழுத்து போடுறேன். அப்ப பாருங்க, இருபத்தஞ்சு வருஷம் படிச்சு பட்டம் வாங்கி பச்சை மயில கையெழுத்து போடுறவனுக்கு எதுவுமே இல்லாம பச்சை மயில கையெழுத்து போடுறவனுக்கு வித்தியாசம் என்ன இருக்கு? ரெண்டும் ஒண்ணுதான். ஆக அதுக்குத்தான் சொன்னேன், படித்து கிட்டவர்களை உண்டு, படித்து கெட்டவர்களும் உண்டு. பாருங்களேன், அவன் படிச்ச புத்தகமெல்லாம் கட்டுக்கட்டா வீட்டுலதான் இருக்கும். ஆனா நான் படிச்சிருக்கேன் நான் படிச்சிருக்கேன்னு சொல்லி இவன் தான் ஆட்டம் போடுவேன். ஆனா நம்ம ஆளு பூரா எனக்கு அப்ப வார பின்னால வாருவேன், போய் பாருவேன், படிச்ச போத்தல் அதே குவளை இருக்குல்லையா பாட்டிலு, அது பூரா சும்மாதான் இருக்கு, குடிச்சையும் பூரா உள்ளுக்குள்ள பின்னால் ஆட்டம் போடுறேன். அதுதானே மனுஷன் வாழ்க்கை. பணம் கட்டு கட்டாத வீட்டுல பெட்டிக்குள்ள இருக்கு. ஆனா பணம் வச்சிருக்கே, நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, அவன் ஆட்டம். செத்து போன பின்னாலே விடுறேன்னு நினைக்கலையா, செத்த போனா எனக்கு நாள் இருக்கு, தூக்கிட்டு போற வேண்டிய ஆடுறேன். என்ன ஆட்டம் பாட்டம். அதைத்தான் சுருக்கமா சொன்னான். வெண்கலம் உடைந்து விட்டால் அதா வெண்கலம் உடைந்து விட்டால் வேணும் என்று பேணுவர், மண்கலம் உடைந்து விட்டால் மடியில் வைத்து பேணுவர், நன்கலம் உடைந்து விட்டால் நாரும் என்று போடுவர். இப்ப ஒரு சாதாரண வெண்கல பித்தளை பானை இருக்கே, லேசு வாசம் கொஞ்சம் நெளிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மால என்ன பண்ணுவேன் தெரியுமா, அத்தா அதை தூக்கி பறையில போடு, அது வாட்டு கொஞ்சம் கிடக்கட்டும், இன்னொரு நாளைக்கு நம்ம ஏதாவது பக்குவமா எடுத்து பட்டறை கொடுத்து பொருளாக்கி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அதை வேணும்னு பாதுகாப்பா வச்சிருவோம். அதே ஒரு மண்பாண்டம் இருக்குல்ல, மண்பானை, மண்பானையில் லேசா கீரல் வந்துச்சுங்க, தண்ணி ஒழுகும். ஆனா நம்மால் அதையும் விட மாட்டேன். என்ன செய்யணும் தெரியுமா, மேல வாப்பாட்டை தட்டி விட்டு கோழிக்கு முட்டையை அழகாக்குறதுக்கு வச்சிருவேன். பாருங்க, அந்த மண்பானை கூட பயன்படுது. ஆனா நன்கலம் என்பது இந்த உடம்பு இருக்கே, உடம்பு விட்டு உயிர் போனா, எங்க அப்பா அந்த வருஷம் அந்த ஊர்ல மூணு வருஷம் ஊராட்சி மன்ற தலைவரா இருந்தாரு. நான் மூணு நாளைக்கு தூக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? வர்றேன் புறேன்னு சொல்லிட்டு குணத்தை தூக்கூடா நாத்து அடிக்கிறான்றியா. பாருங்க, ஒரு வெண்கல பானைக்கு இருக்கிற மதிப்பு மனுஷனுக்கு இல்ல, ஒரு சாதாரண மண்பானைக்கு இருக்கிற மதிப்பு மனுஷனுக்கு இல்ல. அதைத்தான் சொன்ன, வெண்கலம் உடைந்து விட்டால் வேணும் என்று பேணுவர், மண்கலம் உடைந்து விட்டால் மடியில் வைத்து பேணுவர், இந்த நன்கலம் உடைந்து விட்டால் நாரும் என்று போடுவர். அப்பேற்பட்ட உடம்பை வச்சுக்கிட்டு உலக அதிசயத்துல இது ஒரு அதிசயம் தான். அதாவது நாளைக்கு சாகக்கூடிய பணம் இன்னைக்கு செத்த பணத்தை பார்த்து அழுகுது அப்படின்ற. எப்படின்னா, இன்னைக்கு ஒருத்தன் செத்து போற, நாளைக்கு நம்ம இது மாதிரிதான் போக போறோம்னு நினைச்சா எவனாவது அழுவானா? தயவு கட்டி என்ன போன உயிர் திரும்பி வர போறதா? இந்த உடல் இருந்து என்ன, உயிர் இருந்து என்ன, என்ன நிலைக்கு ஆளாக போகிறது, என்ன காரணம்? யாமரியின் பராபரமே. பாருங்கள், பிடிக்கலாம் மத்தியார. ஹலோ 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 பேசு.
உடல் என்ன உயிர் என்ன உறவென்ன உலகென்ன.